இந்த மாணவர்கள் ஆசைப்பட்டு இப்படி ஆற்றில் இறங்கி நடக்கவில்லை. ஆபத்து என்று தெரிந்தும் வேறு வழியில்லாமல் தான் இப்படி தினந்தோறும் பாட புத்தகத்தை தலையில் வைத்துக்கொண்டு ஆற்றை கடந்து பள்ளிக்கு சென்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே குமாரமங்கலம், காட்டுக்கோட்டா, புதுப்பட்டு, பவுஞ்சிப்பட்டு ஆகிய பகுதிகளில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காக புதுப்பட்டு வரவேண்டிய நிலை உள்ளது. மேலும் காட்டுக்கொட்டாய் பகுதியை சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் புதுப்பட்டு அரசு பள்ளியில் பயின்று வருகின்றனர். மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டுமென்றால் குமாரமங்கலம் புதுப்பட்டு இடையே ஓடும் முஸ்கந்தா ஆற்றை கடந்தே செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதனால் பள்ளி மாணவர்கள் புத்தக பையை தலையில் சுமந்தபடி கழுத்தளவு நீரில் நீந்தியபடி பள்ளிக்கு செல்கின்றனர். இதனால் தங்களால் குறித்த நேரத்தில் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை என்றும் படிப்பை முறையாக தொடர முடியவில்லை என்றும் மாணவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
டெய்லிக்கும் ஸ்கூல் போகணுன்னா புதுப்பட்டுக்கு தான் போய் படிக்க முடியும். அரசு மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன், 12வது வகுப்பு. நானும் இப்போ 6 வருஷமாக படிக்கிறேன். இந்த 6 வருஷமும் மனு கொடுக்குறோம். இந்த மேம்பாலம் கட்டித்தர சொல்லி எவ்வளோ நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம். ஆனால் எதையும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. டெய்லிக்கும் திட்டு வாங்குறேன். சார்கிட்ட சொன்னால், சார் இந்த மாதிரி ஆற்றுல தண்ணி இருக்குமா, நான் என்னம்மா பண்ண முடியும், நீங்கள் போய் மனு கொடுங்க அந்தமாரி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் எவ்வளோ மனு கொடுத்தும் இப்போ 5-6 வருஷம் ஆக போகுது. நான் இன்னமும் நடந்து தான் போகிறேன். டெய்லிக்கும் இந்த ஆற்றுல தான் போகிறேனே, என்னால் போக முடியல.
அத்துடன் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், பணிக்கு செல்வோர் என அனைத்து தரப்பு மக்களும் முஸ்கந்தா ஆற்றையே கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. தற்போது கல்வராயன் மலைப்பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் முஸ்கந்தா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற நேரங்களில் நீர்வரத்து அதிகரித்து ஆற்றில் மேலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் மாணவர்கள் நீரில் அடித்துச் செல்லும் அபாயமும் உள்ளது. இதனால் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு பெற்றோர்கள் பரிதவித்து வருகின்றனர்.
நாங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் 5000த்துக்கு மேலே நாங்கள் வசிக்கிறோம். எவ்வளோ விவசாயிகளும் கால்நடைகளும் இங்கிருந்து போக முடியல. எத்தனையோ விபத்தும் பசங்களும் போக முடியல. படிக்கிற பசங்க, பெண்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் இங்கிருந்து அந்தாண்ட போக முடியல, அந்தாண்ட இந்தாண்ட வர முடியல. 10-15 கிலோமீட்டர் சுற்றிட்டு போகிறதா இருக்குது. அதுவும் இல்லாமல் படிக்கிற பசங்க பீரியட்ஸ் டைமில் போய் வர முடியல. எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். ஒரு காய்கறி வாங்கணும், ஒரு உடம்பு சரியில்லாதவங்க எவ்வளோவோ நாங்கள் பாதி ராத்திரில பூச்சி கடிச்சிட்டாலும் எதனா ஒன்றுனாலும் இங்கிருந்து இந்த வழியில் தான் போகணும் வரணும். ரொம்ப முடியாத போகுது.
ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் மனிதர்கள் மட்டுமின்றி ஆடு மாடுகள் போன்ற கால்நடைகளும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லும் பரிதாப நிலையே தொடர்கதையாகி வருகிறது.
அத்துடன் பிரசவம் போன்ற எந்த அவசர தேவைக்கும் இதுவரை இந்த கிராமத்திற்கு 108 ஆம்புலன்ஸ் வாகனம் வந்ததே இல்லை என்று கூறுகின்றனர் இப்பகுதி மக்கள்.
சரி, இதேமாதிரி போயிட்டு இருந்தால் கால்நடை மருத்துவம், கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படி போகிறது? இந்தாண்ட போனால் 8 கிலோமீட்டர் சுற்றி போகணும். ஜிஹெச்சுக்கு போகணும் நான். இந்தாண்ட போனால் 8 கிலோமீட்டர் இந்தாண்ட சுற்றி போகணும் நான். இந்தாண்ட ஆத்தங்கரைக்கு போயிடணும் நான். இந்தாண்ட மூங்கில் திருப்பட்டு போகணும். இந்தாண்ட போனால் புதுப்பட்டு சங்கராபுரம் கிட்ட தான் போகணும். இந்தாண்ட திருவண்ணாமலை இந்தாண்ட 4-8 கிராமம் இருக்குது. இதில் வந்து பொதுமக்கள் வந்து ஒரு 5000 குடும்பத்துக்கு மேலே இங்கே இருக்கிறாங்க. இந்தாண்ட வந்து ஒரு 4-5 கிராமம் இருக்குது. இந்தாண்ட 4-5 கிராமம் இருக்குது. இந்தாண்ட எப்படி போகிறது? எந்த ஒரு வசதியும் இல்லை, ஒரு போக்குவரத்து இல்லை. திடீர்னு ஒரு எங்கன்னா கூட்டு போனால் கூட 8 கிலோமீட்டர் சுற்றிட்டு போக முடியும். அர்ஜென்ட்டுக்கு எங்கே ஒரு மக்கள் வந்து கொண்டு போக முடியல. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணால் எந்த ஒரு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணாலும் இங்கே இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஆம்புலன்ஸ்ன்றது 108 விட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் வந்ததே கிடையாது. எந்த ஒரு ஆம்புலன்ஸும் இங்கே வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று புகார் தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் தங்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று முஸ்கந்தா ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. தண்ணி சின்ன குழந்தைங்கள்லாம் வரவே முடியல. கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க எப்படியாவது முட்டி முட்டி இடு முடியாமல் வந்துடுது. சின்ன குழந்தைங்கள்லாம் நடக்கவே முடியல. அது ஒரு ஆளுங்க தூக்கிட்டு போய் தான் அந்தாண்ட கடத்தி விடணும். அதுக்கு நீங்கள் தாங்க இந்த ரோடு மேம்பாலம் போகிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணித்தாங்க. மு.க. ஸ்டாலின் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் அவர்களே, எல்லாத்துக்கும் கூறிக்கிறேன்.
இவர்களின் இந்த கோரிக்கை அரசு அதிகாரிகளின் செவிகளை சென்று சேருமா? மாணவர்களின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதுகாக்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக சங்கராபுரம் செய்தியாளர் லோகுவுடன் ஷீபா ஜானட்.